Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் வந்து அல்லு அர்ஜுனை வந்து கைது செஞ்சுருக்காங்க. யார் இந்த அல்லு அர்ஜுன்? புஷ்பா படம்னா யாருக்குன்னா தெரியாமல் இருக்குமா? எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டான படம் தான் புஷ்பா. அதை தொடர்ந்து புஷ்பா டூ வந்து படம் வந்து வெளியாகியிருக்கு. அந்த புஷ்பா டூ படத்தோட நடிகராக இருக்கிற அல்லு அர்ஜுனை தான் கைது செஞ்சுருக்காங்க. என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். எதுக்காக போலீஸார் வந்து அல்லு அர்ஜுனை கைது செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹைதராபாத்தில் இருக்கிற சந்தியா தியேட்டரில் டிசம்பர் நாலாம் தேதி வந்து தன்னோட புஷ்பா டூ the rule படத்தோட முதல் காட்சியின் போது வந்து ஒரு பெண் வந்து உயிரிழந்ததாக தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனை வந்து ஹைதராபாத் காவல்துறையினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தில் முப்பத்தஞ்சு வயது ரேவதி என்ற ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவரோட ஒன்பது வயது மகன் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஹைதராபாத் காவல்துறை வந்து நடிகரை வந்து சிக்கட்பள்ளி காவல் நிலையத்தில் தடுத்து வச்சுருக்காங்க. உயர்மட்ட நிகழ்வின் போது வந்து கூட்டத்தில் தவறான நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு குறைபாடுகள் பற்றி விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க. ஏஎன்ஐ ஆதாரங்களின்படி வந்து நடிகர் அல்லு அர்ஜுனை வந்து ஹைதராபாத்தில் உள்ள சிக்கட்பள்ளி காவல் நிலையத்தில் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு செல்லப்பட்டிருக்காங்க. டிசம்பர் நாலாம் தேதி சந்தியா திரையரங்கில் பெண் வந்து இறந்த வழக்கு தொடர்பாக விசாரணைக்காக ஹைதராபாத்தில் உள்ள சிக்கட்பள்ளி காவல் நிலையத்திற்கு வந்து அவர் வந்து அழைச்சி வரப்பட்டிருக்காங்க. எல்லாராலையும் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட புஷ்பா டூ படத்தோட ப்ரீமியர் காட்சி வந்து நம்ம எல்லாராலையுமே அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட புஷ்பா டூ ப்ரீமியர் பட காட்சிகள் வந்து ஒரு சின்னமாக இருக்கிற சந்தியா திரையரங்கில் வந்து ஷோ வந்து நடந்தப்போ இந்த சோகமான ஒரு நிகழ்ச்சி வந்து வெளிப்பட்டது. அதில் தான் ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. அல்லு அர்ஜுனை பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து திரண்டிருக்காங்க. அவரோட தனிப்பட்ட பாதுகாப்பு குழுவுடன் திடீரென வருகை தந்து இந்த கூட்ட நெரிசலில் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. பார்வையாளர்கள் வந்து ரொம்பவே குழப்பமான காட்சிகள் வந்து இந்த பார்த்ததுனால ரசிகர்கள் வந்து அந்த ஸ்டாரை பார்க்கணும், இப்போ யாராக இருந்தாலும் நடிகரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையோடு வந்திருப்பாங்க. அதில் கூட்ட நெரிசலில் தள்ளிக்கிட்டு இதனால் வந்து தியேட்டருக்கு ஆடிட்டோரியத்துக்குள்ள நெரிசல் வந்து நிறையவே ஏற்பட்டிருந்திருக்கு. இந்த கை கலப்பில் சிக்கிக்கின ரேவதி மற்றும் அவரோட மகன் வந்து திரண்டிருந்த கூட்டத்துக்குள்ளே இடையே சிக்கி சிக்கியிருக்காங்க. போலீஸார் வந்து அறிவுரைக்கின்படி வந்து துர்காபாய் தேஷ்முக் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் அந்த சிகிச்சை பலனின்றி ரேவதி வந்து உயிரிழந்திருக்காங்க. அதே நேரத்தில் தன்னோட மகன் வந்து சம்பவ இடத்துல காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதோடு தியேட்டர் நிர்வாகத்துடன் தொடர்புடைய மூன்று நபர்களையும் ஹைதராபாத் போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்யப்பட்டவர்களோட சந்தியா திரையரங்க உரிமையாளர் எம் சந்தீப், அதுக்கப்புறம் முதுநிலை மேலாளர் எம் நாகராஜ். இது மட்டும் இல்லாமல் நிகழ்வின் போது பாதுகாப்பை மேற்பார்வையிட்ட கந்தகம் விஜய் சந்தர், இவங்க மூணு பேர் மேலேயும் இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு நூற்றி அஞ்சு, அதாவது சொத்துக்கான தனிப்பட்ட பாதுகாப்பு உரிமை பிரிவு நூற்றி பதினெட்டில் ஒன்று, மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையுடன் கூடிய குற்றத்தை செய்வதற்கான திட்டங்களை மறைத்தல் மற்றும் பிரிவு மூணுல அஞ்சு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வந்து குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டிருக்காங்க. சரி, ஓகே, இந்த சம்பவத்தோட அல்லு அர்ஜுனோட பதில் என்னன்னு தெரியுமா? அவங்க வந்து தன்னோட எக்ஸ் தளத்தில் என்ன பதிவிட்டிருக்காங்க நம்ம இப்போ பார்க்கலாம். சமூக ஊடகத்தலங்களில் வீடியோ வந்து அறிக்கை மூலம் சோகத்தை உரையாற்றிய அல்லு அர்ஜுன் வந்து உயிரிழப்புக்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்ததாகவும் அவர் கூறியது என்னன்னா, முதல் காட்சியின் போது நடந்த சம்பவத்தால் மனம் உடைந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரேவதியின் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவரது மகன் வந்து விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து நன்கொடையாக வந்து அளிப்பதாக நடிகர் அறிவிச்சிருக்காரு. சுகுமார் இயக்கிய Pushpa two the rule two thousand twenty one black பஸ்டராக புஷ்பா படம் வந்து இருந்திருக்கு. தி ரைஸின் தொடர்ச்சியாக அல்லு அர்ஜுன் வந்து ராஷ்மிகா மந்தனா மற்றும் பரத் வாசில் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு வெளியானதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது வந்து பலவிதமான சாதனைகள் வந்து முறியடித்து வருது. சுமார் நான்கு நாட்களில் பார்த்திங்கன்னா உலக அளவில் வேர்ல்டு வைஸ் ரூபாய் எட்நூறு கோடிக்கு மேலே வசூலிச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய சாதனை பார்த்துக்கோங்க. அதிக வசூல் செய்த பட்டியலில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டது இந்த படம். ஆக்சுவலி இந்த கூட்ட நெரிசல் எதனால் ஏற்பட்டிருக்கு நம்ம இப்போ பார்க்கலாம். நடிகர் அல்லு அர்ஜுன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான படம் தான் புஷ்பா டூ. இதோட ப்ரீமியர் ஷோ வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற சந்தியா தியேட்டரில் படம் வெளியாவதுக்கு முன்னாடி நாள் வந்து திரையிடப்பட்டிருக்காங்க. படத்தோட நாயகன் அல்லு அர்ஜுன், அவங்களுடைய ஒய்ஃபு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்மிகா மந்தன், இவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து வரப்போகிறதா தகவல் வந்து வெளியாக இருக்குது. அந்த தகவலின் பேரில் அந்த திரையரங்குக்கு முன்னாடி வந்து சுமார் ஒரு லட்சம் பேர் வந்து குவிஞ்சிருக்காங்க. திரையரங்கில் படம் பார்க்க வந்தவங்க மற்றும் வெளியே வந்து அல்லு அர்ஜுனை பார்க்கறதுக்காக ஒரு லட்சம் பேர் திரண்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே நடிகர் நடிகைகளை பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் திரையரங்குகளை முன்னடிச்சுக்கிட்டு ஓடி ஆடி வந்திருக்காங்க. அப்போ வந்து ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஏராளமானவர் வந்து மயங்கி கூட விழுந்திருக்காங்க. இதில் முப்பத்தஞ்சு வயசில் மதிக்கத்தக்க ரேவதி என்பவங்க வந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. படுகாயம் அடைந்த அவரோட மகன் வந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க ஐசியூவில். இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண் உறவினர்கள் வந்து அளித்த புகாரின் பேரில் தான் அனுமதியின்றி சிறப்பு காட்சிகள் வந்து திரைப்படத்தில் சந்தியா திரையரங்கம் வந்து வெளியிடப்பட்டிருக்காங்க.
நடிகர் அல்லு அர்ஜுன், அவரது மனைவி, பாதுகாவலர் இவங்க எல்லார் மீதும் வந்து வழக்கு தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கட்பள்ளி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. தெரிந்தே வந்து மரணத்தை விளைவிக்கும் குற்றச்சாட்டில் ஈடுபடுவது மற்றும் திட்டமிட்டு கொடும் காயத்தை ஏற்படுத்துதல் ஆகிய பிரிவில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. எந்த ஒரு முன்னறிவிப்புமே இன்றி அல்லு அர்ஜுன் வந்து படம் பார்க்க வந்ததாகவும், அவரது பாதுகாப்பு குழுவினர் வந்து ஏற்கனவே குழப்பமான நிலையில் மோசமாக்குற வகையில் கூட்டத்தை வந்து பிடிச்சு தள்ளியதாகவும் காவல்துறை தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லு அர்ஜுன் வருகையை முன்கூட்டியே அறிவிச்சிருந்த போது திரையரங்கில் நிர்வாகம் வந்து போதிய பாதுகாப்பு வசதிகள் எதுவுமே செய்யப்படாததும் இந்த இறப்புக்கு வந்து ஒரு குறைபாடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் தான் தற்போது அல்லு அர்ஜுன் வந்து அதிரடியாக வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தன்னோட வீட்டில் வச்சு அல்லு அர்ஜுனை வந்து கைது செஞ்சிருக்காங்க. அவரை கைது செஞ்ச போலீசார் வந்து வாகனத்தில் காவல் நிலையம் அழைத்து சென்றிருக்காங்க. அவருடன் திரையரங்க உரிமையாளர் மற்றும் மேலாளர் கூட கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய கருத்து என்ன நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அல்லு அர்ஜுனனை அரெஸ்ட் பண்ணது சரியா தவறான்னு உங்களுடைய கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணதுக்கும் அவங்களோட இறந்ததுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? நடிகர் தியேட்டருக்கு போனாங்க, அவங்களா தானே வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. தியேட்டருக்கு நடிகர் வந்து வர சொன்னாங்களா? ரசிகர்களை ஒன்றும் வர சொல்லலைல்ல. இதனால உங்களுடைய கருத்து என்ன நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Please like and subscribe.